வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தோம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சரியாக எனக்கு தெரியல. செகண்ட் ட்ரையல் நம்பர் 415 024. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 25/12/2024. இன்றைக்கி மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா 3 result அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? முதல் அடித்த result 859 113. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு result அடித்தாங்க 817 954 அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா 105 427 மூணாவதாக ஒரு result அடித்தாங்க. இதுதான் வந்து ஓகே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதுதான் வந்து result. ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த result வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் போனதுனால நமக்கு இன்றைக்கி எல்லா வெற்றியும் இதில் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த 427க்கு நம்ம பார்க்கும்போது ஆல் போர்டில் பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்ம 1ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நான் கொடுத்த அந்த 1ஆம் நம்பர் ஏ போர்ட்லையும் பாஸ் ஆச்சு, பி போர்ட்லையும் பாஸ் ஆச்சு. ஆனால் வந்து அன்சோல்டில் ஃபெயில் ஆகி போயிடுச்சு. ஓகேங்களா? முதல் ரிசல்ட்டில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன் ஆல் போர்டில். இது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாவது ரிசல்ட்டில் ஏ போர்டில் வந்து பாஸ் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் போயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். அந்த 4ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். ஆனால் ஏ போர்டில் board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. இன்றைக்கி பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா அன்சோல்டு அடித்ததுனால இன்றைக்கி ஏகப்பட்ட கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த வந்து எந்த நம்பர் வந்து ஓப்பன் ஆகலை, எல்லாம் வந்து எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து result வந்து 427 அந்த பிரகாரம் பார்க்கும்பொழுது பி போர்டில் 2ஆம் நம்பர் 14 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் வந்து நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது ஏ போர்டில் வந்திருக்கு. அது வந்து மாறி வந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 427 தான் ஃபைனலி result. 49 41 46 64 14 94 அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி வச்சுருந்தேன். அது நமக்கு செட் ஆகாமல் போச்சு. அதுக்கப்புறம் இந்த 7ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 17 71 கொடுத்துருந்தேன். அதுவும் நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு. மொத்தத்தில் இன்றைக்கி டோட்டலாக கன்ஃபியூஸ் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம ஆல் போர்டில் கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்கும். அதாவது முதல் result அடிச்சிருந்துச்சு அப்படின்னா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொல்லி இந்த இடத்துல நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த 2 நம்பர்னு சொல்ல முடியாது, 3 நம்பரே வந்திருக்குது. ஆனால் எதுவுமே நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது தான் நம்ம கை கட்டி வாய் கட்டாமல் போயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இந்த 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 போர்டில் பாஸ் ஆச்சு. ஏ போர்ட்லையும் பாஸ் ஆச்சு, பி போர்ட்லையும் பாஸ் ஆச்சு. ஆனால் அது அன்சோல்டில் நமக்கு வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். இது ரெண்டாவது ரிசல்ட்டில் 954 அடிச்சாங்க. இதுவும் ஏ போர்டில் பாஸ் ஆச்சு. இதுவும் வந்து நமக்கு மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. எது முதல்ல ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே 2 அன்சோல்லையே எல்லாமே போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக பிசியில் தான் வரும், போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 result அடிச்சு அதுக்கப்புறம் மூணாவது ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா 427 அப்படின்னு அடித்தாங்க.
அதில் இந்த 4ஆம் நம்பர் வந்துச்சு. அப்படி வந்திருந்து நமக்கு யூஸ் இல்லை. ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்சாக உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 26/12/2024 காருண்யா ப்ளஸ் 553 ட்ராக்குண்டான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பரை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 15 நாள், 7 வந்து 13 நாள், 5 வந்து 9 நாள், 1 வந்து 7 நாள் ஆகுது. இதில் ஏ போர்டில் ஒரு 5ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா 1ஆம் நம்பர் வரணும். பி போர்டில் 3 வந்து 24 நாள், 4 வந்து 17 நாள், 7 வந்து 10 நாள், 8 வந்து 14 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 3 வந்து 29 நாள், 2 வந்து 26 நாள், 6 வந்து 13 நாள், 0 வந்து 12 நாள், 4 வந்து 10 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 6 அல்லது சைபர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் 50, 56, 51, 15, 05, 06, 01, 10, 65, 60, 61, 16, 53, 35 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்சோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால நாளைக்கு வந்து கொஞ்சம் கவனமாகவே பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு விளையாடாமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 3 result அடிச்சிருக்காங்க. அந்த 3 ரிசல்ட்லேருந்து எதுலேருந்து அடிப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நாளைக்கு பொறுத்தவரை result ரொம்ப ரொம்ப மோசமாக தான் வரும். ஓகேங்களா? மை டார்கெட்டில் 56, 65, 51, 15, 06, 60, 01, 10ன்னு கொடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதோட பவர் சைபர் கிடைச்சிருக்குது. ஏன்னா அன்றைக்கி அடித்த அடி அப்படி அன்சோல்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 அடிச்சு 2 அன்சோல்டு அடிச்சிருக்கிறாங்க. மொத்தமாக 3 result அடிச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அடித்த அடி பயங்கரமாக இருக்கிறதுனால நாளைக்கு பொறுத்தவரையும் கொஞ்சம் விளையாடாமல் இருக்கிறதே நல்லது தான். அவன் எந்த மாதிரி அடிப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா வந்து எப்படி கேம் போகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஃபார்முலா கரெக்டாக போயிட்டு இந்த ஃபார்முலா குழப்பி விட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது 3 ரிசல்ட்லேருந்து எதில் அடிப்பாங்கன்னே தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணாமல் இருக்கிறதும் நல்ல விஷயம் தான். ஓகேங்களா? நாளைக்கு பொறுத்தவரை கேம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் சேஞ்ச் ஆகும், result வந்து சரியாக அமையாது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஒருவேளை நமக்கு லக் இருந்துச்சுன்னா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இதே நம்பர் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும் அப்படின்னு நான் எடுத்துருக்கிறேன். மாமூலாக எடுக்கிற மாதிரி கணக்கில் தான் எடுத்துருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இப்படி தான் நமக்கு கேமில் கிடைக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையில் கொடுத்துருக்கிறேன். இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அன்சோல்டு அடிச்சிங்கன்னா கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். கேம் எப்படி வேணால் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ரிசல்ட்டும் மோசமாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரை 650, 605, 365, 356, 506, 560, 651, 501, 561, 615, 510, 516, 653, 635ன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வந்து பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். அன்சோல்டு அடிச்சிருக்கிறனால கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போகிறது சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.